ஐம்பதாயிரம் பேர் கூடும்போது வந்துட்டு ரொம்ப அலைமோதிக்கிட்டே இருக்காங்க கண்டிப்பாக சார் அதுக்கு நீங்கள் என்ன ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க சார் மொபைல் டாய்லெட் வந்து எல்லா கேலரியிலையும் இருக்கும் சார் முதல்ல என்ன பண்ணுவாங்க காமனாக அங்கே போடுவாங்க இப்போ நாங்கள் ப்ரொடக்ஷன் பிளானில் அதுதான் மிஸ்டர் சாலினி மேடம் வந்திருக்காங்க ஜான்சன் எல்லாம் இருக்காங்க ஆக்சுவலாக நான் என்ன பண்ணியிருக்கோன்னா ஒவ்வொரு கேலரிக்கும் ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி கொடுக்கணுன்றதுக்காகவே நாங்கள் இதில் நாங்கள் ஃபஸ்ட் டைம் அதுவும் இதில் ஃபஸ்ட் டைம் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் இன்னொரு விஷயம் சொல்லிடுறோம் சார் ஒவ்வொரு கேல்ரிக்குள்ளாரையும் நர்ஸு ரெண்டு இருப்பாங்க எமர்ஜென்சி கிட் இருக்கும் ஓகே ஸோ ஆம்புலன்ஸ் உள்ளே நிறுத்த முடியாது ஆம்புலன்ஸ் சுற்றி இருக்கும் நான் என்னென்னா உள்ளே என்னை நம்பி உட்காந்துருக்கான் ஒரு ஆயிரம் பேர் அப்படின்னா அந்த ஆயிரம் பேருக்கு ரெண்டு நர்ஸை கொடுத்து ஒரு ஒரு மினிமம் கிட்டை கொடுத்து அவனுக்கு எதுனாலும் நாங்கள் பார்த்துக்கணுங்கிற அளவுக்கு கேர் எடுத்துருக்கோம் சார் இதில் ரொம்ப கவனமாக இருக்கும் சார் நாங்கள் அதனால் அது அந்த ஃபெசிலிட்டி அதே மாதிரி ஒவ்வொரு கேலரிக்கும் நாங்கள் என்னென்னா இந்த மூணு கேலரி சேர்ந்து ஒரு டாய்லெட் போடுறதில்ல இல்லை ஒரு கேலரி இருக்கிறவங்க ஒரு டாய்லெட்டுக்கு அழகாக போய்ட்டு வரலாம் அதுக்கான ஃபெசிலிட்டி இருக்கும் அப்போ நீங்கள் இன்னும் இதுக்கு முன்னாடி ஒன்று கேட்டீங்க நொறுக்கு நொறுக்கு தேனி சார் கேட்ட பத்து ரூபாய்க்கு வெளியேறையில் வந்து நாங்கள் பல ஈவெண்ட்டில் வந்துட்டு ஏதாவது சாப்பிடணும் நினைக்கும் போது இருபது ரூபாய் சொல்றாங்க சார் இப்போ நான் சொல்றேன் வாட்ரு நீங்கள் கடைகளில் என்ன வாங்குறீங்களோ மேக்சிமம் இப்போவும் சொல்கிறேன் ஒரு கம்பெனியோட நான் டைய போட்டிருக்கேன் அந்த கம்பெனி கூட நான் இங்கே இருக்கு ஒன் மினிட் பிளானட்டோட கம்பெனி அது அவங்க கூட இப்போ நான் என்ன பேசிட்டு இருக்கேனா இதெல்லாம் என்னோட வருவாய் இழப்பு தான் அதை பத்தி நான் கவலைப்படல முடிஞ்ச வரைக்கும் ஏன் வாட்டரை நம்ம ஃப்ரீயாக தரக்கூடாது வாட்ரு பாட்டில் மட்டும் பேமெண்ட் இல்லை அப்படிங்கிற பண்ணணுன்றது இது பெரிய ஒரு இதாக எடுத்திருக்கேன் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவேன் இது கண்டிப்பாக இருக்கும் நீங்கள் அந்த வேலை நீங்கள் வாட்ரு பாட்டில் ஃப்ரீனே வச்சுக்கோங்க சார் நான் இதுக்காக வந்து இந்த வேறு ஒரு பட்ஜெட்லேருந்து கூட அந்த ஃபண்டை நான் க்ரியேட் பண்ணிக்கிறேன் உள்ளே வரவங்களுக்கு வாட்ரு பாட்டில் ஃப்ரீ சார் யாரோ இந்த மாதிரி ஈவெண்ட்டுக்கு வரும்போது அந்த ஈவெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்துட்டு யார் நடத்துகிறாங்கன்றது வந்து சில பேருக்கு வந்து தெரியாமலே வராங்க கண்டிப்பாக இப்போ வந்து இவர் படங்களுக்கு இசையமைத்தார் அப்படின்ட்டு ஒரு புக்லெட் வந்துட்டு நீங்க இலவசமா கொடுத்தா என்ன வந்து இவருடைய முதல் படத்துல இருந்து ரொம்ப அருமையான ஐடியா சார் சத்தியமா வந்து ஏன்னா அதனோட நாங்க உள்ள போகும்போது இவரு என்ன சாதனை படைத்தார் தெரியணும் இல்லையா சார் டெஃபினட்டாக இப்போ நான் வாட்டர் பாட்டில் அறிவிச்ச மாதிரி இந்த புக்கையும் நீங்க உள்ள கொடுக்கறதுக்கான முயற்சி ஏற்பறேன் ஏன்னா எனக்கு இன்னும் அறுபது நாள் டைம் இருக்கு ஆமாம் ஸோ அது என்னால் முடியும்னு நினைக்கிறேன் இதை நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது ஒரு ஒரு வச்சு அந்த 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 முடிவு எடுக்க முடியாதுங்களேன் அச்சடிக்கிறதால அவங்க பேரை போட்டுக்கு சொல்லுங்க சரி சார் இப்போ நான் வாட்டர் பாட்டில் கமிட் பண்ண மாதிரி இப்போ சொல்றேன் சாரோட அந்த புக்கையும் நான் ஃப்ரீயா கொடுக்குறேன் அதை நாங்கள் பார்க்கும்போது சரி சார் புதிய தலைமுறைகளுக்கு கூட வந்துட்டு இளைய தலைமுறைக்கு வந்து தெரியும் ஏன்னா சும்மாவே நாங்கள் சுற்றி இருக்கிற மாதிரி ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி நானூறுனா மொத்தமே தெரியணுமே அது சார் பல பேர்த்தோட இரவு தூக்கத்துக்கு காரணமாக இருக்கிறவர் நம்ம ஐயா ஆச்சுங்களா அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதில் எந்த குறையும் வைக்காம இந்த புக் ஐடியா சத்தியமாக நீங்கள் சொன்னது கூடியது அதை நான் இதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறேன் நிறைவேற்றப்படுத்த சார் நாற்பத்தெட்டு வருஷம் நேற்று அவர் வந்து இசையமைப்பாளராக அறிவு ஆமாம் ஆமாம் சார் அன்னக்கிளியர் ரிலீஸ் அன்னக்கிலேருந்து இப்போ நாற்பத்தெட்டு வருஷம் அதுக்கு அடுத்து நடத்துகிற ஃபங்க்ஷன் வந்துட்டு இதுதான் அதுக்கு எதாவது தனி ஈவெண்ட்டாக வந்து ஒரு ஐந்து நிமிடம் அவருக்கு எதாவது பண்ணுறீங்களா கௌரவிப்பு ஒருத்தர் அரை நூற்றாண்டு வந்துட்டு இருக்கார் இசு ஆமாம் சார் அது அது வந்து பெரிய பிளான் இப்போ நாற்பத்தெட்டு இன்னும் ரெண்டு வருஷம் அது ஐம்பதை வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை சார் ஸ்ரீராம் சார் வந்து பெரிய லெவலில் பிளான் இருக்கார் சும்மா ஏதோ ஒரு விழாவில் அடக்கிற விஷயம் அல்லது அது வந்து இன்னும் ஒரு வருஷம் பொறுத்திருந்து அதை வந்து ஏன்னா அந்த விழாவை வந்து அவர் நினைக்கிற மாதிரி செய்யணுன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு வருஷம் கண்டிப்பாக தேவைப்படும் ஏன்னா அவ்வளோ பெரிய ப்ரோக்ராம் அந்த ஐம்பதாவது வருஷத்தை யாருமே அந்த மாதிரி கொண்டாடிக்கூடாதுங்கிற லெவலில் ரொம்ப தெளிவாக இருக்காரு பெரிய லெவலில் நடத்தப்படும் சார் அது வெது நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு இடத்துல இல்லைங்க அதாவது டோட்டலாக ஒரு ஒரே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நீங்கள் ஐம்பதுன்னு தானே சொல்கிறீங்க ஐம்பது இடத்துல ஒரே நேரத்தில் ஒரே டைமில் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படி ஒரு பெரிய பிளான் நாங்கள் இதில் பிளானில் இருக்கோம் சார் அது கண்டிப்பாக செய்வோம் அதில் நிறையா டெக்னிக்கல் இஷ்யூஸ் இருக்குது அதை நாங்கள் பிளான் பண்ணுறோம் சார் மொத்தம் எத்தனை பாட்டு ராஜா சார் எவ்வளோ பாட்டு பாடுறாங்க செல்வந்த் சார் வந்து கெஸ்ட்டாக வந்து பாடுறாரா சார் இப்போ அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் தான் அறிவிக்கப்படும் இன்னொரு விஷயம் சார் குறைஞ்சபட்சம் ஐம்பத்தஞ்சு டு அறுபது பாட்டு இல்லாமல் உங்களை கேட்காமல் அனுப்ப மாட்டார் ஏன்னா அவர் அவரை பற்றி உங்களுக்கு தெரியும் உங்களை சந்தோஷப்படுத்தி உங்களை அனுப்பாமல் அவர் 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 இதுக்காகவே வாழ்றாரு அவர் அதுக்குன்னே டெய்லியும் இது பண்ணுறாரு அவர் அந்த விஷயத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் கடைசி நேரத்தில் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குன்னா அதில் ரெண்டு பாட்டை போட பார்ப்பார் ஸோ எந்த வகையில் அந்த வகையில் சாரை பொறுத்த வரைக்கும் இசை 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 தான் அவருக்கு வேற ஒன்றுமே தெரியாது அவருக்கு அது காலையில் எந்திரிச்சாருன்னா நேரமாக வராருனா நைட்டு வரைக்கும் அது தான் அவருக்கு வேறு எதுவுமே அவருக்கு தெரியாது ஸோ அதனால் வந்து ஒரு நல்ல மனிதர் இந்த நிகழ்வை பெரிய லெவலில் எடுத்துகிட்டு போய் நம்ம கொண்டாடணுன்றத கொண்டாடி தீர்த்தணுங்கறதுல நம்ம ஒரு முடிவா இருக்கணும் சார் அப்புறம் சில மாசங்களுக்கு முன்னால இந்த மறக்கமான ஒரு நிகழ்ச்சி நடக்குது ஜியோ கசப்பான சம்பவங்கள் நிறைய நடந்தது நீங்க நீங்கள் முறைப்படி அரசாங்கத்திட்ட போலீஸ்கிட்ட காப்பரேஷன் அதெல்லாம் பிளானிங்லாம் வாங்கிட்டீங்களா எந்த அளவுக்கு ரசிகர்களுக்கு பாதுகாப்பு அவங்களோட இது வந்து சார் இப்போ நான் உங்களுக்கு புரியவும் நினைக்கிறேன் நான் இங்கே வந்து நிற்கிறதுக்கு முன்னாடி நான் வந்து ஜாயின்ட் கமிஷனர் மீட்டிங் முடிச்சுட்டு தான் வந்து நிற்கிறேன் இங்கே அங்கே கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா சிவில் சார் நிறைய பேர் இருந்தாங்க ஒரு ஒரு அஞ்சு ஆறு பேர் இருந்தாங்க ஸோ அவ்வளோ பேர்த்து முன்னாடியும் அவங்க அவ்வளோ கொஸ்டின்ஸ் வச்சுருந்தாங்க என்னோடய பிளான் அவ்வளோ க்ளியராக சொல்லி அவங்க தெளிவாக அடியாக கொடுங்க ஒரு நாலே நாலு கரெக்ஷன் இப்படி பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க அது வரைக்கும் முடிச்சுட்டு வந்தாச்சு ஸோ எந்த அதெல்லாம் பார்க்காம நான் பேசாமல் இங்கே வந்து நிற்கலை சார் ஓகேங்களா இன்னொரு விஷயம் என்னென்னா நீங்களாம் நினைக்கிறீங்க இந்த ஒய்எம்சி கிரவுண்டுக்கு நீங்கள் லாஸ்ட் எப்போ சார் போயிருப்பீங்க சார் நான் உங்களுக்கு தெரியாது நான் இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாலு தடவை போய்ட்டு வந்திருக்கேன் அதாவது செயல் சிந்தனை ஃபுல்லாக அங்கே தான் இருக்குது ஏன்னா ஒரு திருநாள் எப்படியெல்லாம் உள்ளே வருவான் எங்களுக்கு தெரியாமல் அந்தளவுக்கு என்னென்னு கேட்டால் ஒரு திருடனாக இருந்து யோசிச்சு நான் உள்ளே வந்து வே போய் போய் பார்த்து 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 அதெல்லாம் அடைச்சிட்டு இருக்கேன் நான் ஏன்னா இதில் ரொம்பவும் எக்ஸ்ட்ரீமாக நம்மளை மாரி ஒரு பெருசாக இருப்பாங்கன்னு நினச்சிட்டு ஒரு இடத்துல ஒரு ஐநூறு சேர் போட முடியும் அப்படின்னா சத்தியமாக சொல்கிறேன் அது இப்பயே சொல்கிறேன் ஓப்பன் சேலஞ்சாகவே சொல்கிறேன் நூறு சேர் அதிகமாகவே போடுறேன் என்னையும் மீறி திருடானாக உள்ள வரவனுக்கு ஏன்னா அந்த ஐநூறு பேர் என்னை நம்பி டிக்கெட் வாங்குற சேர அவன் பறிச்சிடக்கூடாது அதனால் நான் அவனுக்கும் சேர்த்து ஒரு நூறு சேர் அதில் போட்டு வைக்கிறேன் ஆமாம் சார் சார் அது இந்த தடவை நடக்காது சார் சார் அதை அதை தான் சொல்கிறேன் இந்த தடவை அது நடக்காது சார் ஏன்னா அதுக்கும் ஒரு பிளான் என்கிட்ட இருக்குது எப்படின்னு நான் சொல்லிடுறேன் வேலியை தான் பயிர் மேயும் கரெக்டு தானே சார் அதாவது நம்ம யாரை நம்பி ஒரு செக்யூரிட்டி ஒரு பவுன்சர் அப்படின்னு நினச்சி கொடுக்குறோமோ அவங்க செயல சில விஷயம் தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்குது ஒரு சில இதான் சொல்கிறேன் நான் எல்லாரையும் சொல்லலை அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணியிருக்கேன்னா பாட்டாக மதுரையிலேருந்து திருச்சியிலேருந்து பெங்களூர்லேருந்து ஹைதராபாத்லேருந்து நான் பவுன்சர்ஸ் கொண்டு வரேன் அவங்க வந்து பார்த்திங்கன்னா பாட் பாட்டாக மாறி மாறி நிற்பாங்க இப்போ சாரோட அந்த பேக் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா பாஷையே தெரியாதவங்க தான் நிற்பாங்க ஸோ அது மாதிரி அந்த மெயின் என்ட்ரி கேட்டுக்கிட்ட ரொம்ப தெளிவாக நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் சார் அதனால் ரொம்பவும் அந்த விஷயம்லாம் தடுக்கிறது தான் பண்ணுறோம் இப்போவும் சொல்கிறோம் சார் ஒரு டெய்லி இதே யோசனை உட்காந்துருக்கோம் ஒரு சின்ன தவறு கூட வராமல் எந்தளவுலாம் செய்யணுன்றதை என்ன பண்ண இப்போ அம்மா வந்து சா சாப்பாடு செய்கிறாங்க என் நமக்கு மகனுக்கு வந்து எந்த குறையும் இல்லாமல் பரிமாறணும் தானே சார் அவங்க பார்த்து பார்த்து பண்ணுறாங்க அதில் ஒரு துளி உப்பு இருந்தால் இதுக்கு தான் அவங்களுக்கு என்ன கஷ்டமோ அந்த மாதிரி நாங்கள் இருக்கோம் சார் நீங்கள் அது நான் புரியும்னு சொன்னால் எனக்கு வார்த்தை வரல அவ்வளோ சார் சார் இங்கே இங்கே இதில் வைரமுத்து சாருடைய பாடல்கள் எவ்வளோ பெறும் எத்தனை பாடல்கள் இடம் இல்லை சார் இது நான் எனக்கு தெரியாது சார் அது சாரி இன்னொரு மீட்டிங்கில் இருக்கும் ஏன்னா ஏன்னா நான் வந்து நல்ல விஷயம் நான் இப்பவும் சொல்கிறேன் சார் பாடல் எல்லோரும் ஒன்று தான் சாரை பொறுத்த வரைக்கும் அது மாதிரிலாம் நினைக்கிற ஒரு கிடையாது எனக்கு தெரிஞ்சு ஓகே ओके ओके मच सर